ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது ப்ரோ எந்த டிராக்டர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா திட்டாதது தான் குறை, ரெண்டு மூணு டைம்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டிராக்டர் இருக்குது நண்பா. இந்த மூணு டிராக்டர் வந்து பற்றி சொல்கிறேன். இந்த மூணு டிராக்டரில் உங்கள் சைடுக்கு வந்து எந்த டிராக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருள் வந்து அதிகமாக கிடைக்கும், எந்த பொருளுக்கு எந்த அதாவது எந்த ஓ எந்த வண்டியில் உழவு ஓட்டினா எந்த வண்டிக்கு ரேட்டு செட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் நண்பா. அதே மாதிரி உங்கள் ஏரியாவில் ரேட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு த ரீவேல்யூவேஷன் எந்த வண்டி வந்து டக்குன்னு சேல்ஸ் ஆகுமோ அந்த வண்டியாக வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, புது பிராண்டில் போய் மாட்டிக்காதீங்க. ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டீரு, அப்புறம் குபேட்டா, அப்புறம் மகேந்திரா நண்பா. இந்த மூணு பிராண்டில் எது வேணுமா கூட எடுத்துக்குங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அது எதனால் இந்த மூணு பிராண்டை மட்டும் சொல்கிறேன்னா, ஜாண்டியர் ஃபஸ்ட்டு வாங்க போய் பார்க்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து கம்மி. அதாவது ஃபஸ்ட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆதி காலத்தில் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க, மாட்டில் வந்து உழவு ஓட்டிகிட்டு இருந்தாங்க நண்பா. நம்ம அப்பாவோட அப்பா கிட்டலாம் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நாயம் கேட்டிங்கன்னா உக்காந்து நீங்களாம் என்னடா உழவு ஓட்டுறீங்க, நாங்கள் மாட்டில் உழவு ஓட்டணும்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து மேக்ஸிமம் ஒரு ஒரு அடி தான் மாட்டில் ஓ உழவு ஓட்டியிருப்பாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு ஒன்றரை அடி உழவு ஓட்டுறோன்னு வச்சுக்கோங்களேன், அது வேஸ்ட்டு தான். அவங்க ஒரு அடி ஓட்டினாங்க, நம்ம ஒன்றரை அடி ஓட்டுறோம், எப்படி தலைவரே வேஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்பீங்க. ஏன்னு சொல்லி கேட்குறேன், கேளு சொல்கிறேன் கேளுங்க. ஒரு மாடோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு கிலோ, இன்னொரு மாட்டோட வெயிட்டு முந்நூறு கிலோ. அதிகபட்சமாக நானூற்றம்பதுக்கு மேலே இருக்காது. எங்கள் தாத்தா கிட்ட கேட்டேன். அதனால வந்து அவர் என்ன சொன்னார்னா, அவருன்னு இல்லை, நிறையா அந்த காலத்தில் மாட்டு வண்டி வச்சு ஓட்டினவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு ஒரு அடி ஓட்டினாலும் வந்து பார்த்தீங்கன்னா மண் வந்து இருகாது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விதை கொண்டு போய் போட மாட்டோம். அந்த இடத்துல இருக்கிற விதையை அதே இடத்துல திருப்பி போட்டு போய்கிட்டே இருப்போம் மாட்டு ஒத்த கொழுவுல ஓட்டையில். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, புல்லு காடு ரொட்டேட்டர்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காடு பூரா அந்த விதையை பரப்பி விட்டுக்கிட்டே தான் போகிறீங்க. உழவு ஓடுது இல்லைங்களே, முன்ன ஓட்டுனதை விட ஆழமாக தான் ஓட்டுறீங்க. ஆனால் இருந்தாலும் நீங்கள் முன்னாடி ஓட்டிகிட்டு போகிறீங்க. என்னோடய மாடே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடுமே சேர்ந்தாலும் ஒரு அறுநூறு கிலோ, அப்புறம் அந்த கலப்பை ஒரு நூறு கிலோ. அது சும்மா அவ்வளோலாம் வராது, நானா நூறு கிலோன்னு சொல்கிறேன். நூறு கிலோனே வைங்க, மொத்தம் ஏழ்நூறு கிலோ, ஏழ்நூறு கிலோ வெயிட்டு தான் இறங்கும். ஆனால் வண்டின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ ரெண்டு டன்னுக்கு கம்மி இல்லாத எதுவுமே கிடையாது. கலப்பை ஒரு ஐநூறு கிலோ, ரெண்டு ரெண்டரை டன்னு.
நீங்கள் அழுத்திக்கிட்டு போகிற வெயிட்டை தான் நீங்கள் வந்து கீறி விட்டுட்டு போகிறீங்களே ஒழிய ஆழமாலாம் ஓட்ட கிடையாது அப்படின்னு தான் சொல்லி சொல்கிறாங்க. அப்படி அழுத்துறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் அஞ்சு கலப்பை ஓட்டுறோம், அந்த மூணு டன்னு வெயிட் அழுத்துது, அடியிலேருந்து ஒரு ஒரு அடி மண் மேலே தூக்கி போடுது. அப்போ அடி மண் வந்து பார்த்தீங்கன்னா அழுத்த அழுத்த இறுவிக்கிட்டே தான் போகுது, பொது பொது பிள்ளை. அதனால தான் நண்பா சொல்கிறேன். அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணினது வண்டி வந்து வெயிட் இல்லாததாக இருக்கிறது. இந்த ரீசன்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜாண்டீர் போனேன். அது எங்கள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஜாண்டீர் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டு கம்மி, உழவு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும் நண்பா. நம்ம ஓட்டுறவங்க கையை பொறுத்து. அதாவது ஜாண்டீரில் என்ன வண்டி எடுக்கலாம் உழவுக்கு, நாற்பத்தஞ்சு ஹெச்பி எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. நாற்பத்தஞ்சு ஹெச்பி எடுக்கலாம் நண்பா, தெளிவாக இருக்கும். அதாவது எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் வண்டியே கிடையாது அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஹெச்பி எடுக்கலாம். ப்ரோ எங்கள் ஊர்லலாம் மற்ற பிராண்டில் ஐம்பது ஹெச்பிக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டியர்லேயே ஐம்பது ஹெச்பி எடுக்கலாம் நண்பா. நாற்பத்தஞ்சு ஹெச்பியே போதுமானது. அதுவும் ஃபோர் வீல் டிரைவ் முடிஞ்ச அளவுக்கு ஃபோர் வீல் டிரைவில் எடுங்க, இல்லைன்னா ஜாண்டியரில் வந்து போகவே போகாதீங்க. மற்ற பிராண்டில் மகேந்திராவிலையோ இல்லை குபேட்டாவிலையோ டூ வீல் டிரைவ் எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன்னா ஜாண்டியர் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பில் ஃபுல் டெத்து இறக்குனீங்கன்னா டூ வீல் டிரைவில் ஓடுறது கொஞ்சம் கஷ்டம், வண்டி சிரமப்படும். சிரமப்படும்னு இல்லை, நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பு கொடுக்கும் வண்டிக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் எடுக்க சொல்கிறேன். அஞ்சு கலப்பெல்லாம் போட்டு ஓட்டினீங்கன்னா முரட்டளவு ஓட்டணும் நண்பா. வெயிட்டு கம்மிங்கிறதுனால ஃபோர் வீல் டிரைவ் முன்னாடி டயரும் இழுக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உழவு பிடிச்சி நீட்டாக போகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. எப்படி சொல்கிறது, மண் அழு ரொம்ப பெருசாக அழுத்தாது, கொஞ்சத்துக்கு கொஞ்சம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே யாரை கேட்டாலுமே ஜாண்டியர் வெயிட்டு கம்மி, மூலையில் போய் ஓட்ட வாட்டமாக திரும்பாது அப்படிம்பாங்க. அதனோட உழவே போதும் தான் நான் சொல்லுவேன். இப்போ அஞ்சடி ஆழம் ஓட்டினாலும் எப்படி ஒரு அடி மண் இருக்கதா போகுது. அதுக்கு ஒன்றரை அடி மண் ஆழம் ஓட்டி ஒரு அரை அடி மண் அழுத்திட்டு போகலாமே, அந்த கான்செப்டில் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து ஓட்டுறவங்க கையில் தான் நண்பா இருக்குது ஜாண்டியரை பொறுத்த வரைக்கும். உழவு ஓடினாலோ இல்லை எது ஓடினாலோ வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுறவங்க கையில் தான் இருக்குது. கரெக்டாக ஓட்ட தெரிஞ்ச ஆளாக இருந்து ஓட்டினாங்கன்னா நீட்டாக மைலேஜ் போகும். அடுத்தது குபேட்டாவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். அது யார் வேணுமா கூட ஓட்டலாம் நண்பா, எப்படி ஓட்டினாலுமே வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் வரும். ஆனால் அதில் என்ன ஒரு சிக்கல்னா ரொட்டேட்டருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வைக்கிறாங்க, ஃபினிஷிங் வராது. பேலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலாம் ரோல் வந்து உழுகாது டக்கு டக்குன்னு.
எக்கனாமிக் பிடிஓ போட்டு ஓட்டினா தான் ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎத்துக்கு மீட்டரை இதாகும். அதாவது மீட்டர்னா வண்டியினுடைய பிடிஓ பவரை ஃபுல்லாக எடுக்கும். கம்பெனிலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆர்பிஎம் வைக்க சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ஆர்பிஎம்மோ. அதே மாதிரி பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது கொஞ்சம் டிமாண்டில் இருக்குது ஒவ்வொரு ஏரியாவுக்கு. எனக்கு தெரிஞ்ச வரலையும், அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட கேட்ட வரலையும் நண்பா. அதனால அதுவும் மகேந்திரா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது நண்பா. எல்லா பக்கமும் பொருள் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும், வெயிட்டும் மீடியமானது. என்ன ஒரு சிக்கல்னா எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை ஆகலை, அதனால ஜாண்டீர் எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் என்னன்னு இதில் சொன்னோன்னா கொஞ்சம் எங்களை எங்களோட டீலருக்கு எங்களுக்கும் சலுப்பு வரும், அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. சாட்டிஸ்ஃபைன்னு இல்லை, நம்ம என்ன பேலருக்கோசரம் எடுத்தோம் நண்பா, அவ்வளோதான் ஒரே ரீசன், that's all. அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் என்ன கேட்குறீங்கன்னா, இன்னொரு நண்பர் வந்து என்ன கேட்டிருந்தாருன்னா, ப்ரோ ஜாண்டீரோட வீல் வெயிட்டு, அதாவது பேக் வீல் வந்து வீல் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா உலண்டு போச்சு, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு நண்பா. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேத்தில் கொண்டு போய் கொடுத்து, அதாவது வண்டியே அப்படியே செட்டாக எடுத்துகிட்டு போவாங்க. பேட்ரி ஒயரை கழட்டி விட்டு வீல் வெயிட்டை கழட்டிட்டு அந்த போல்ட் இருக்கும் பார்த்தீங்களா, போல்ட்டு போடுற இடத்துல வீல் வெயிட்டு, அதை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்டி கம்பி எடுத்து பெண்டு பண்ணி அந்த ஹோல்ஸுக்கிட்டே வைங்க, போல்ட்டு தவிர மீதி எல்லாமே அதை கரெக்டாக வச்சு டாக்கா எடுத்து விட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிடும் நண்பா, நீட்டாக வேலை முடிஞ்சிடும். அதே மாதிரி ஜாண்டீர் வந்து உங்களுக்கு வந்து என்ன மைலேஜ் போகுது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறேன். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு நாலரை கேரண்டி, நாலரை ஸ்டார்டிங்கு, அஞ்சு அஞ்சரைலாம் உறுதியாக போகுது நண்பா. இப்போ இந்த மாதிரி செம்மண் காட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, லோ ஃபஸ்ட்டில் போட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் வச்சோம்னா அசால்ட்டாக அஞ்சு லிட்ரு போகும். அதுவே நீங்கள் லோ ஃபஸ்ட்டு போட்டுவிட்டு பதினோராயிரம் ரூபாய் வச்சிங்கனாலே போதுமானது. அதாவது நீங்கள் மகேந்திராவில் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வைக்கிறது இதில் பதினொன்று வச்சா போதும். ரொட்டேட்டருக்கு அஞ்சு கலப்பைக்கும் சேம். நீங்கள் பன்னெண்டாயிரம் ரூபாய் வச்சு விட்டு ஃபோர் வீல் டிரைவ் போட்டு விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு போகும் இன்ஜினு, எதுக்குமே அசராது. டயர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, முன்னாடி ஒம்பதுக்கு ஆறா எட்டோ. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடலை எடுத்தோம் நண்பா. ஜாண்டியர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மைனஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ நீங்கள் ரெகுலராக வீடியோ போடுறதில்லன்னு சொல்லி சொல்கிறீங்க. போடலாம் நண்பா, இனிமேட்டு முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக வீடியோ கொடுக்க பார்க்குறேன். ஓட்ட வேறு மாட்டிக்கிச்சிருங்க.
மனுஷனுக்கு இதை கண்டாதாப்பா வெறியாகுது. பொழுதனைக்கும் போட்ட மாட்டேன் அது மாட்டேன் மாட்டிக்கிட்டு மனுஷனை சாவடிக்குது. ஆயிரத்தி எட்டு வருஷம் இறங்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். எத்தனை பேர் இந்த மாதிரி அனுபவப்பட்டிருக்கீங்க? பத்தாததுக்கு இந்த முணங்கு வேற மனுஷனும் கொன்னே போட மாட்டேங்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, வீடியோவை போட்டுட்டு அப்புறமேட்டுக்கு ஆர்பிஎம் வை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. எனக்கு அது பழகிடுச்சு நண்பா, அப்படியே பொறுமையாக போட்டுருவேன், டக்குன்னு போட மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. என்னன்னு பார்த்துட்டு மறக்காத வீடியோவை கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம் வீடியோ எப்படி இருந்தது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. முடிஞ்சால் ஜாண்டியரில் ஐம்பது ஹெச்பி இல்லைன்னா நாற்பத்தஞ்சு ஹெச்பி எடுத்துக்கங்க. எதுக்காக ஜாண்டியர் சொல்கிறேன்னா, வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் வச்சு வர வரலைன்னா டீசல் போகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக உங்களுக்கு மைலேஜ் ட்ராப் ஆகாது. இழுவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு பம்பர் போட்டுருங்க. ஃபோர் வீல் டிரைவ் எடுக்கையில் ஃபோர் வீல் டிரைவ் எடுக்கையில் பம்பரே வெயிட்டுகள் போட்டிங்கன்னா மீடியமாக ஆயிரும். வெயிட்டுகள் கூட டாப் மாட்டையில் தேவையில்ல நண்பா, கழட்டி போடலாம். எதுக்காகனா டாப்பே வந்து பார்த்தீங்கன்னா சம்திங் இரநூறு கிலோ வெயிட் ஏறும். அப்படிங்கிறன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஹெவியாயிரும். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதாவது நிறையா பேர் நாற்பத்தஞ்சு ஹெச்பி போடலாமா, நாற்பத்தஞ்சு ஹெச்பி வந்து பார்த்தீங்கன்னா டீசல் என்ன குடிக்கும், ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நம்மளுக்கு டெமோ ஓட்டி பார்த்த வரலையும் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஹெச்பியில் டெமோ ஓட்டி பார்த்தாங்க அப்பா தம்பி இதெல்லாம் இவங்க ரெண்டு பேரும். டீசல் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பைக்கு மணிக்கு நாலரைலேருந்து அஞ்சு லிட்ரு, ரொம்ப களிமண் காடாக இருந்ததுன்னா அஞ்சு லிட்ரு போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. செம்மண் காட்டுக்கு நாலரை நாலு இப்படி தான் போகுதுனாங்க. ரொட்டேட்டருக்கு அதே மாதிரி தான் நண்பா. அதாவது கம்பெனி ஜாண்டியர்லேருந்தே வர கம்பெனி ரொட்டேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வந்து மீடியமாக தான் போச்சு. மணிக்கு நாலரைலேருந்து அஞ்சுக்குள்ளே ஈரக்காட்டில் ஓட்டையில் அஞ்சு தான் போச்சு. அதாவது சேறு ஓட்டுற மாதிரி ஓட்டையில் நண்பா நாலரை நாலு ஐம்பது அறுபது இந்த ரேஞ்சுக்கு மேலே தாண்டலை அப்படின்னாங்க. நாற்பத்தஞ்சு ஹெச்பியில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஜாண்டியர் வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல நண்பா. ஃபோர் வீல் டிரைவ் உழவுக்கும் நீட்டாக இருக்கும், எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கல. அதனால முடிஞ்ச அளவுக்கு நாற்பத்தஞ்சு ஹெச்பி பாருங்கள் செக்மெண்ட்டில். இப்போ இந்த காடு உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறோம், மக்காசோளம் அடிச்சிட்டு இருக்கோம். ஏழாம் தேதியா இன்றைக்கி எட்டாம் தேதியா? ஆ இன்றைக்கி சாயந்தரமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டியர்லேயே ரொட்டேட்டர் ஓட்டுவோம். அந்த வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான். க வண்டி காட்டை விட்டு ஏறுனுச்சுன்னா அடுத்து டேரக்டாக நெருப்பு வச்சு விட்ருவாங்க. ஓட்டையை பொறுக்கிற வேலையெல்லாம் இல்லை.
மூட்டை இப்போ இருக்கிறவெல்லாம் ரொட்டேட்டர் ரெண்டு உழவு ஓட்டி அப்படியே பருப்பு போடுறது தான் நண்பா.